உலகத் தமிழர்களின் உயிர் நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி வணக்கம் உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் முதலில் தலைப்புச் செய்திகள் கேலி கூத்தாக மாறிய நாமலின் ஜனாதிபதி கனவு இயாளில் இறுதி ஊர்வலத்தில் பட்டாசு வெடிப்பதற்கு தடை சஜித்துடன் இணைவதே நாமலு காட்சியை கைப்பற்ற வழி விடுதலை புலிகளை அங்கீகரிக்கிறதா கனடா இலங்கையில் கடுமையான நிலைப்பாடு அமெரிக்காவின் திடீரென ரத்து செய்யப்பட்ட பல விமானங்கள் இளவரசர் நாமல் ராஜபக்ஷவின் கெனவானது ஐஸ்லாந்தில் மீண்டும் கலைந்துள்ளது என்பதையே அரசுக்கு எதிரான நுகைக்குடை கூட்டம் வெளிப்படுத்தியுள்ளது என்று தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தேவானந்தா சுரவீர தெரிவித்துள்ளார் இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில் நுகேகொடை கூட்டத்தை குழப்புவதற்கு ஆளும் கட்சி சதி செய்தது என்று கூட்டு எதிரணி குற்றம் சாட்டியுள்ளது உண்மையில் கூட்டத்துக்கு அரசு எந்தவித இடையூறும் செய்யவில்லை இளவரசர் நாமல் ராஜபக்ஷவின் கனவானது ஐஸ்லாந்தில் மீண்டும் கலைந்துள்ளது என்பதையே நுகே கொடை கூட்டம் வெளிப்படுத்தியுள்ளது ரணில் மஹிந்த போன்றவர்களை மக்கள் விரட்டி அடித்தனர் எனவே அரசியல் ரீதியில் பங்குரோத்து அடைந்தவர்களுக்கு மீள உயிர் கொடுக்க முடியாது என்று தெரிவித்துள்ளார் சாவகச்சேரி நகராட்சி மன்ற எல்லைக்குட்பட்ட நகர்ப்பகுதிக்குள் மரணச்சடங்கின் இறுதி ஊர்வலத்தின் போது பட்டாசு வெடிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது சாவகச்சேரி நகராட்சி மன்றத்தின் ஆறாவது மாதாந்த சபை அமர்வு நேற்று காலை இடம்பெற்றது இதன்போது நகர்ப்பகுதியின் பாதுகாப்பு மற்றும் சுகாதாரம் தொடர்பான கலந்துரையாடல் இடம்பெற்றது இதன்போது இறுதி ஊர்வலத்தின் போது பட்டாசு வெடிப்பதனால் பொது போக்குவரத்து அருகில் உள்ள வர்த்தக நிலையங்களில் தீபெறவும் அபாயம் மற்றும் நகர்ப்பகுதிகள் அசுத்தம் அடைவதாக உறுப்பினர்களால் சுட்டிக்காட்டப்பட்டது இதற்கு பதில் வழங்கிய தவிசாளர் மயானத்துக்கான அனுமதி வழங்கும்போது போது நகர்ப்பகுதிக்குள் பட்டாசு வெடிப்பதற்கு தடை என குறிப்பிட்டு எழுத்து மூல அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கிறது இருப்பினும் எவரும் பின்பற்றப்படுவதில்லை ஆனால் இந்த நடைமுறை இறுக்கமாக நடைமுறைப்படுத்தப்படுகிறது மீறுபவர்களுக்கு எதிராக பொதுமக்கள் மற்றும் வர்த்தக நிலையங்களின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தியதாக குறிப்பிட்டு சட்டரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார் ஆட்சியை கைப்பற்ற வேண்டுமாயின் நாமல் ராஜபக்ஷ உள்ளிட்ட எதிர்க்கட்சியினர் சஜித் பிரேமதாசு தலைமையிலான எமது ஐக்கிய மக்கள் சக்தியுடன் ஒன்றிணைய வேண்டும் ஐக்கிய மக்கள் சக்தியின் கழுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விதாரண தெரிவித்துள்ளார் ஊடகங்களிடம் கருத்து வெளியிடுகையிலேயே அவர் இவ்வாறு கூறினார் அறுவை அரசுக்கு எதிரான எதிர்கட்சிகளின் போராட்டம் வெற்றியா தோல்வியா என்பதை குறிப்பிட முடியாது பொதுக்கொள்கையை அடிப்படையாக கொண்டு பிரதான எதிர்கட்சியான நாங்கள் அந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை ஸ்ரீலங்கா பொதுஜின பெருமனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷவை இளவரசர் என்று நாங்கள் குறிப்பிடப் போவதும் இல்லை அவ்வாறு ஏற்க போவதும் இல்லை அதற்கான அவசியமும் கிடையாது எதிர்கட்சி தலைவர் பிரேமதாசவின் ஐக்கிய தேசிய கட்சியை சேர்ந்த பெர்னாண்டோ நாமல் ராஜபக்ஷவை கடுமையாக விமர்சிப்பார் பின்னர் புகழ்வார் அது அவரது பழக்கம் என்பதை மக்கள் நன்கு அறிவார்கள் ஸ்ரீலங்கா பொதுஜன பெருமுனவை அதிகாரத்திற்கு கொண்டு வரும் நோக்கம் கிடையாது ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டுமாயின் ஸ்ரீலங்கா பொதுஜன பெருமனு ஐக்கிய தேசிய கட்சி உள்ளிட்ட எதிர்கட்சிகள் பிரதமர் எதிர்கட்சியான ஐக்கிய மக்கள் ஒன்றிணைய வேண்டும் தொடர்பான பொதுவெளியில் பயன்படுத்துவது மற்றும் பிரிவினைவாத சித்தாந்தங்களை ஊக்குவிக்கும் நடவடிக்கைகள் குறித்து கெனடி அரசாங்கத்திடம் இலங்கை தனது கடுமையான கவலையை வெளியிட்டுள்ளது வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹெரத் உயர் தானியர் இசபில் உடனான சந்திப்பில் இந்த கவலையை வெளியிட்டுள்ளார் கனடாவில் உள்ள உள்ளூர் குழுக்கள் மூலம் மேற்கொள்ளப்படும் இத்தகைய நடவடிக்கைகள் இலங்கையின் தேசிய ஒருமைப்பாடு மற்றும் நல்லிணக்க முயற்சிகளை பலவீனப்படுத்துவதாகவும் கட்டுப்படுத்தப்படாவிட்டால் இருதரப்பு உறவுகளை பாதிக்கலாம் என்றும் அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார் இதற்கு பதிலளித்த உயர்ஸ்தானிகர் தமிழீழ விடுதலை புலிகள் இப்போதும் கனடாவில் தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்பு என்றும் அதன் சின்னங்களையோ அல்லது பிரிவினைவாத சித்தாந்தங்களையோ கனடிய மத்திய அரசு அங்கீகரிக்கவில்லை என்றும் உறுதியளித்தார் அத்துடன் கனடா எப்போதும் இலங்கையின் இறைவை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டுக்கு ஆதரவாக உள்ளது என்றும் அவர் தெளிவுபடுத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது உலகளவில் பெரும்பாலான விமான நிறுவனங்கள் வெனிசுலாவுக்கான விமானங்களை ரத்து செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன அமெரிக்காவுக்கும் வெனிசுலாவுக்கும் இடையே நீண்ட காலமாக பகையிருந்து வருகிறது இந்த நிலையில் கருபியின் கடற்பகுதியில் போர்க்கப்பல்கள் அமெரிக்கா குவித்து வருகிறது உலகின் சக்தி வாய்ந்த யூஎஸ்எஸ் ஜெரால்ட் ஆர் போர் என்ற விமானம் தாங்கி போர்க்கப்பலையும் அனுப்பி வைத்துள்ளது இது போருக்கான அறிகுறியாக பார்க்கப்படுகிறது இதனால் வெனிசுலா பதிலடி கொடுக்க ஆயத்தமாகி வருகிறது இதன்படி சிறப்பு அவசர நிலையை ஜனாதிபதி என்ற திட்டத்தின் கீழ் எச்சரிக்கையாக இருக்குமாறு அமெரிக்க பெடரல் விமான நிர்வாகம் தெரிவித்துள்ளது இதனால் உலகளவில் பெரும்பாலான விமான நிறுவனங்கள் வெனிசுலாவுக்கான விமானங்களை ரத்து செய்துள்ளன சிலி கொலம்பியா பிரேசில் டொபாகோ ஆகிய நாடுகளை சேர்ந்த சில விமானங்கள் வெனிசுலாவுக்கான விமான சேவைகளை ரத்து செய்துள்ளன ஆறு விமான நிறுவனங்கள் கால வரையறையின்றி விமானங்களை நிறுத்தி வைத்துள்ளது துருக்கி முதல் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரை விமான சேவைகளை நிறுத்துவதாக அறிவித்துள்ளது மீண்டும் தலைப்புச் செய்திகள் மாறிய நாமலின் ஜனாதிபதி கனவு இறுதி ஊர்வலத்தில் பட்டாசு வெடிப்பதற்கு தடை சஜித்துடன் இணைவதே நாமலு காட்சியை கைப்பற்ற வழி விடுதலை புலிகளை அங்கீகரிக்கிறதா கனடா இலங்கையில் கடுமையான நிலைப்பாடு அமெரிக்காவின் கடுமையான மிரட்டல் திடீரென ரத்து செய்யப்பட்ட பல விமானங்கள் இத்துடன் இந்த செய்திகள் மறைவடைகின்றன மேலும் இந்த செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள் வணக்கம் உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி